Betti Media நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பெட்டி மீடியாவில் முற்றத்து மல்லிகை நிகழ்ச்சியில் இவ்வாரம் ஆலய தரிசன நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நான் ருத்ரா. சக்தி வழிபாடு என்றாலே கிழக்கு மாகாணம்தான் பேரும் புகழும் பெற்ற ஒரு இடம். அவ்விடத்திலே பாண்டிருப்பு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய ஆயிரம் ஆண்டு தொன்மையான இவ்வாலய முன்றலிலே உங்களிடம் தொடர்பு கொண்டுள்ளேன். இவ்வாலயத்தின் சிறப்பு மற்றும் வரலாற்று சிறப்புகள், வழிபாட்டு முறைகள், பெருமைகள் என்பவற்றை ஆலயத்தின் இரண்டாவது பூசகர் விஜயன் மற்றும் கோவர்த்தன சர்மா அவர்களின் ஊடான தொகுப்புரையினை இப்போது வழங்க உள்ளனர். வணக்கம் ஐயா. இவ்வாலயம் பற்றியும் இவ்வாலய புனித பூமியின் தொன்மையினை பற்றியும் எங்களுக்கு விளக்க இயலுமா?
வணக்கம். ஆயிரத்தி நூற்றி ஓராம் ஆண்டு அம்பாறை மாவட்டம் கரையோர பிரதேசமான திருக்கோவில் பதியிலே வட இந்தியாவிலிருந்து வரப்பட்ட முனிவர்களான தாதன் கௌத்தன் எனப்படும் அண்ணன் தம்பி இருவர் இந்த விக்கிரகங்கள் சகிதம் திருக்கோவில் பதியை வந்து அடைந்திருக்கின்றார்கள். அங்கிருந்து அந்த ஆலயத்தை அமைக்க பொருத்தமான ஒரு இடம் தேவை என்று கருதி கரையோரம் பகுதியாக அவர்கள் பயணம் செய்து கொண்டிருந்த பொழுது இந்த ஆலஞ்சோலை என்று அழைக்கப்படும் இப்போது பாண்டிருப்பு என பெயர் பரிணாமம் பெற்றிருக்கின்ற இடம் அவர்களுக்கு தெரிவாக உள்ளது. எனவே இங்கே கூக்கட்டிய மரம், ஆலமரம், அது போன்ற கடல், கடல் சார்ந்த தெற்கே காடுகள், அந்த கம்பம், கடல் குளிப்பு, வனவாசம், தவன் என்று சொன்ன அந்த அந்த நிகழ்வுகளை நடத்த காட்ட பொருத்தமான இடமாக இது அவர்களால் தெரிவு செய்யப்பட்டிருந்தது. எனவே இந்த இடத்தை தெரிவு செய்து இந்த இடத்திலே இந்த கோவிலை அமைத்துள்ளனர்.
ஐயா, இவ்வா தொன்மை வாய்ந்த இவ்வாலயத்தின் பூஜைகள், வழிபாட்டு முறைகளை பற்றி கொஞ்சம் எடுத்து எம்புங்களேன்.
இங்கே இலங்கையிலே பிரசித்தி பெற்ற ஆலயங்களில் இந்த ஆலயம்தான் மனிதர்களை தெய்வமாக பூ வச்சு நேசிக்கின்ற ஒரு ஆலயம். அந்த வகையிலேயே பஞ்சபாண்டவர்கள் துரோபதாய் தேவி சகிதம் ஐந்து ஆறு பேரையும் வைத்து மகாவிஷ்ணுமூர்த்தி கிருத்திய கிருஷ்ணரை அருகில் வைத்து பூஜைகள் நடைபெறுகின்றது. இந்த பூஜை முறைகள் பண்டைய கால முறைப்படி தாதன் கௌத்தன் எனும் அந்த முனிவர்களால் சித்தரிக்கப்பட்ட, அவர்களால் கூறப்பட்ட, அவர்களால் எடுத்து அதை நடித்து காட்டப்பட்ட அந்த நாடக மாதிரியே இங்கே நடைபெறுகின்றது. இதிலே ஒரு விசேஷம், சிரசிலிருந்து பாதம் வரை அந்த மனிதர்களுக்கு பாத பூஜை செய்துதான் இங்கே நாங்கள் அந்த ஐவர் கொலு இருந்து கிருஷ்ண பகவான் சகிதம் இந்த ஆலயத்தை வலம் பெறுகின்றோம். அங்கிருக்கின்ற மூர்த்திகள், மூலமூர்த்திகளான பஞ்சபாண்டவர்களின் விக்கிரகங்களிலே ஒன்று இங்கு இல்லை.
நகுலன் எனப்படுகின்ற அந்த பஞ்சபாண்ட மூர்த்தியில் ஒருவரான அவர்களின் விக்கிரகம் இந்த கடலில் போடப்பட்டதாக இங்கு கூறப்படுகின்றது எங்கள் முன்னோரால். நாலு விக்கிரகங்கள் இங்கே எழுந்தருளாக பாண்டிருப்பு மாணிக்க பிள்ளையார் ஆலயத்திலிருந்து இங்கே எடுத்து வரப்படுகின்றது. அதற்கு முன்பு பெரிய நீலாவணை கிராமத்தில் உள்ள விஷ்ணு ஆலயத்திலேயே இந்த விக்கிரகங்களிலிருந்து எழுந்தருளியாக எடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நாட்டினுடைய சில சூழல்கள் ஒவ்வாமை காரணமாக அது மாற்றப்பட்டு பாண்டிருப்பு பகுதியிலிருந்து இந்த விக்கிரகங்கள் எடுத்து வரப்படுகின்றது. இங்கு குறிப்பாக சொல்ல போனால் அவரால் கொண்டு வரப்பட்ட சில மூலப்பொருள்கள் இங்கு தெய்வீக சக்தியை கூறுகின்றது. இந்த ஆலயத்திலே மந்திரங்கள் பாவிப்பதல்ல, முற்றுமுழுதாக மண்டாட்ட முறையும் இயந்திரங்களும். தாதனால் நான் கிட்டத்தட்ட நூற்றி பதினாறு இயந்திரங்கள் இங்கே கையளிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த ஒவ்வொரு இயந்திரத்தின் சக்தியை இந்த ஆலயத்தின் பெருமையையும் இந்த கிராமத்தின் பெருமையையும் மேலோங்க செய்கின்றது. சடங்கு கால வழிபாட்டுகள் என்று சொல்ல போனால் முதலாம் நாள் இங்கிருக்கின்ற விக்கிரகங்களுக்குரிய ஆயுதங்கள், இந்த பஞ்சபாண்ட மூர்த்திகளுக்குரிய ஆயுதங்களை கடலிலே கொண்டு கழுவி ஊர்காவல் பண்ணி இங்கே வந்து இருக்கின்ற கொடிமரத்தில் கொடியேற்றுவோம். அதன் பிற்பாடு ஏழாம் நாள் மகாவிஷ்ணுமூர்த்தி அவர்களை துவாரகபுரியிலிருந்து எடுத்து வரப்படும் என்று சொல்லப்படுகின்ற அந்த மகாவிஷ்ணுமூர்த்தி அவர்களை இங்கு கொண்டு வருகின்றோம். அதுக்கு அடுத்தது கல்யாண கால் வெட்டுதல் என்ற ஒரு நிகழ்வு இடம்பெறும். அதையடுத்து வனவாசம் என்ற ஒரு நிகழ்வு இடம்பெறும். அதையடுத்து தவநிலை என்ற ஒரு நிகழ்வு இடம்பெறும். அந்த நிகழ்வோடு சேர்த்து அரவான் கரப்பறை இடம்பெறும். அதற்கு அடுத்தது தீ மூட்டுதல், தீ மிதிப்போடு இந்த ஆலயம் தர்மருக்கு முடிசூட்டுதல் என்ற அந்த மகாபாரதத்தினுடைய அடி அடியொத்தி அந்த தர்மருக்கு மு முடிசூட்டுதல் நிகழ்வுடன் இந்த நிகழ்வு நிறைவு பெறும்.
இலங்கையிலே மிக நீளமான தீக்குழி இருக்கும் இடமாக பாண்டிருப்பு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்தை குறிப்பிடுகிறார்கள். இதை பற்றி சிறிது கூற முடியுமா?
ஆம், இத்தீக்குழி என்பது பதினெட்டு முழ நீளம், மூன்று முழ அகலம், மூன்று முழ ஆழத்தை கொண்டதாக அமையப்படுகின்றது. இந்த தீக்குழியின் விசேஷம், தீ வைத்து நாங்கள் தீ வளர்ப்பதல்ல என்பதே ஒரு முக்கியமான விசேஷமாகும்.
இவ்வாறான மிக நீளமான ஒரு தீக்குழியினை பற்றி விவரித்திருந்தீர்கள். இங்கு தீக்குழியினுள் இறங்குபவர்களுக்கு மரபு வழியான ஏதாவது கட்டுப்பாடுகள், கடைப்பிடிப்புகள் உள்ளனவா?
ஆம், இங்கு பதினெட்டு நாள் விரதம் இருந்தவர்கள் மட்டுமே இந்த தீக்குழியில் தீ இறங்க முடியும். பதினெட்டு நாள் விரதம் இருக்க வேண்டும். அதுக்கு அப்பால் முதலிலே பஞ்சபாண்டவர் என்று அழைக்கப்படுகின்ற அந்த குழுவிலே தருமர் தீயிலே முதல் இறங்குவார். இரண்டாவது தலைமை பூசகர், மூன்றாவது வீமர், துரோபதாதேவி, அர்ச்சுனர், நகுலர், சகாதேவர் என்று சொல்லி அந்த அவருக்கு அடி அடியொட்டியதாக இறுதியில் கிருஷ்ண பகவான் இறங்குவார். அதற்கு பிறகு இங்கே தொண்டு செய்கின்ற தொண்டர்கள் ஒரு சிலருக்கு காளி குழுவினருக்கென்ற ஒரு அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது, அவர்களும் இறங்குவார்கள். மேலதிகமாக வெளியார்கள் யாரும் இங்கு வந்து குழியில் இறங்க முடியாது. இது கட்டுப்பாடும் மரபுமாக இருக்கின்றது.
வெளியவர்கள் வந்து தீக்குழியில் இறங்குவதில்லை என்று குறிப்பிட்டீர்கள். அப்படி என்றால் வெளியவர்கள் வர வேண்டும் என்றால் எப்படியான நடைமுறைகளை கைப்பற்றி அதற்குள்ள வர வேண்டும்?
இங்கே ஆலயத்துக்கென்று சில கட்டுப்பாடுகள் இருக்கின்றன. அது அந்த தலைமை பூசகர், வண்ணக்கர், ஏனைய நிர்வாக சபை உறுப்பினர்கள் ஒரு தீர்மானம் ஒன்றை எடுப்பார்கள். அவர்களுடைய தீர்மானத்துக்கு முற்றுமுழுதாக கட்டுப்பட்டவர்கள் மூன்று வருடங்கள் விரதமிருந்து நான்காவது வருடம் காப்பு கட்டி அவர்கள் இந்த தீயில் இறங்கலாம். அந்த அந்த ஆலயத்தினுடைய தொன்மையை பாதுகாக்கக்கூடியவர்கள் மட்டுமே இங்கு அனுமதிக்கப்படுவார்கள். அதற்காக அவங்களுக்கு தகுதி காண் பரீட்சை என்று சொல்வது போல மூன்று வருடம் அவங்களுக்கு இங்கு அந்த தகுதி காண் பரீட்சையில் அவர்கள் நிறுத்தப்படுவார்கள்.
ஐயா, இக்கோயில் தொன்மை வாய்ந்தது, பாரம்பரியங்கள் பின்பற்றப்பட்டு வருகின்றன. இங்கு குடி வழியான பூஜைகள் எப்ப எப்படியும் வகுக்கப்பட்டு இருக்கும். எவ்வாறான குடிவயலான பூஜைகள் இங்கு பின்பற்றப்படுகின்றன?
இங்கு பன்னிரண்டு சாகியம், பன்னெண்டு குடி, நாலு சாகியத்தை உட்படுத்திய பதினாறு பூசைகள், பதினாறு நாட் பூசை இங்கே நடைபெறும். அதிலே ஒவ்வொரு குடியினருக்கும் ஒவ்வொரு நாட் பூசை இருக்கின்றது, அதை குறிப்பிட்டு சொல்ல முடியாது. இறுதியில் கொடியேற்றமாக நடைபெறுகின்ற பூசை ஆலயத்தினுடைய பூசையும் தீமிதிப்பும் ஆலயத்தினுடைய பூசையாக கருதப்படும். அந்த இடையில் உள்ள பதினாலு பூசைகள், பன்னெண்டும் நாலும் பதினாறு பூசைகளே இந்த குடி வகைகளுக்கு உண்டு.
இவ்வாலயத்தில் சிறப்பு மிக்கது பண்டாரம் என்று குறிப்பிடப்படும் ஒரு வகை திலகம். இத்திலகத்தை பற்றி ஏதாவது குறிப்பிடுங்களேன்.
இது வந்து தாதன் கவுத்தன் என்ற அந்த முனிவர்கள் இங்கே வரும்போது சஞ்சீவி மூலிகைகளை கொண்டு இந்த பண்டாரம் என்ற இந்த பொருளை உருவாக்கி அதை இந்த மக்களுக்கு அவர்கள் சாத்தியதன் நிமித்தம் தீராத நோய்கள் குணமடைந்திருக்கின்றன. அந்த வகையிலேயே அவர்களால் தாதனவர்களால் அருளப்பட்டு சென்ற அந்த சஞ்சீவி மூலிகை மூலிகைகளை கொண்டு அவரால் கொண்டு வழைக்க அவரால் கொண்டு வரப்பட்ட சில மூலப்பொருட்கள் இங்கு இப்போதும் எங்கள் வாசம் இருக்கின்றன. அதிலும் சிறிதளவு இந்த பண்டாரத்தை நாங்கள் செய்கின்றோம். முற்றுமுழுதாக சஞ்சீவி மூலிகைகள் மட்டுமே சேர்க்கப்படுகின்றன.
இப்பொழுது கோவர்த்தன சர்மா அவர்கள் மகாபாரத பாராயணம் பற்றியும் சிறப்புகள் பற்றியுமான கருத்துரையினை தருவார்.
திருச்சிற்றம்பலம். நீடாழி உலகத்து மறைநாளுடைந்தென்று நிலை நிற்கவே வாடா தௌவாய்மை முனிராசன் மாபாரதம் சொன்ன நாள் ஏடாக மாமேறு வெட்பாக வெங்கூர் எழுத்தாணிதன் கோடாக எழுதும் பிரானை பணிந்தன் புகுர்வாமரோ. எல்லாம் வல்ல விக்னேஸ்வர பெருமானையும் தாயாக வீற்றுக் கொண்டிருக்கின்ற இங்கே திரௌபதி அம்பாளை மனதில் நினைத்தவனாகி இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கின்ற எல்லோருக்கும் எல்லாம் வல்ல திரௌபதை தாயினுடைய அருளானது கிடைக்க வேண்டும் என்று கொண்டு பிரார்த்தித்துக் கொண்டு நான் இந்த ஆலயத்திலே வந்து மகாபாரத பாராயணம் செய்பவராக இருக்கின்றேன். என்னோடு பலரும் இங்கு இருக்கின்றார்கள். அந்த வகையிலே இந்த ஆலயமானது மிகவும் தொன்மை வாய்ந்தது, வரலாற்று சிறப்பு மிக்கது. திரௌபதி அம்மன் ஆலயம் என்றாலே தீப்பள்ளயம் என்றுதான் சொல்வார்கள். தீப்பள்ளயம் என்று சொன்னால்தான் பலருக்கும் தெரியும். கிழக்கு மாகாணத்தில் மாத்திரமன்றி எல்லா இடங்களிலும் வந்து தீப்பள்ளயம் என்று சொன்னால்தான் தெரியக்கூடியதாக இருக்கின்றது. இந்த புண்ணிய சேத்திரம் மிகவும் மகிமை வாய்ந்தது. பாண்டிருப்பு என்று சொல்லப்படுகின்ற பேரிலே வந்து பாண்டவருடைய பேரே அதில் இருக்கின்றது, பாண்டி உறுப்பு. அதனாலே மிகவும் எல்லாம் வந்து இந்த ஆலயத்திலே வந்து சம்பிரதாயம் பூர்வமாகவும் மரபு வழியாகவும் இந்த ஆலயத்தில் நடைபெற்று வருகின்றது. முக்கியமாக சொல்ல போனால் இந்த ஆலயம் வந்து மனிதர்களால், அதாவது இங்கு இருப்பவர்களால் ஆரம்பிக்கப்பட்டதல்ல. வட இந்தியாவிலே இருந்து முன்னர் நம்முடைய பூசாரியார் சொல்லியது போன்று வட இந்தியாவிலிருந்து வந்த தாதன் என்று சொல்லப்படுகின்ற மாமுனிவர், அதாவது மனிதர்களுக்கு மேம்பட்டவர்கள் முனிவர்கள் தவசிகள் என்று சொல்வார்கள். அப்பேற்பட்டவர் மூலமாக தனது கௌத கௌதன் என்று சொல்லப்படுகின்றவர் மூலமாக இங்கு வந்து அவர் மூலமாக அமைக்கப்பட்டதுதான் இந்த ஆலயம். அவர் அவ்வாறு இருடிகளால் அமைக்கப்பட்ட ஆலயங்களுக்கு வந்து இயல்பாகவே தெய்வ சக்தியானது இருந்து கொண்டே இருக்கும். மனிதர்களால் உருவாக்கப்பட்டால் தான் அந்த உச்சாடனங்கள் போன்ற ஏனைய சம்பிரதாயங்கள் அடிக்கடி செய்ய வேண்டியிருக்கும். இருடிகளால் செய்யப்பட்டால் அவர்கள் பிரதிஷ்டை செய்யும் பொழுதே அதற்கு வந்து உயிர் சக்தியானது நிலைத்து கொண்டே இருக்கும். அதனால் தான் அவர்களை வந்து முனிவர்கள் தபசிகள் என்று சொல்வோம். அந்த வகையிலே அவர்கள் காட்டிய வழியின் பிரகாரம் இந்த ஆலய வழிபாடானது நடைபெற்று வருகின்றது. ஏனைய ஆலயங்களைப் போல் இந்த ஆலயத்தில் மாந்திரிகம் என்று சொல்லப்படுகின்ற முறையானது கடைபிடிக்கப்படுவதில்லை. அதாவது முழுவதுமாக மன்றாட்டம் என்று சொல்லப்படுகின்ற, அதாவது பக்தி பூர்வமாக கண்ணீர் மல்கி மேன்மேலுமாக இறைவனை வந்து உபாசித்தல் மூலமாகவே இந்த வழிபாடுகளை எங்களுடைய பூசாரிமார் அவர்கள் வந்து செய்து கொண்டு வருகிறார்கள். அவர்களும் மிகப்பெரிய ஒரு தொண்டினை இந்த ஆலயத்தில் செய்து வருகிறார்கள். அது மாத்திரமன்றி இந்த ஆலயத்தினுடைய நிர்வாக சபையினர் எல்லோரும் சேர்ந்து நல்ல முறையிலே இந்த ஆலயத்தை மென்மேலுமாக மெருகூட்டி கொண்டும் ஏனைய நல்ல விடயங்களை எல்லாம் இந்த ஆலயத்திற்கு வருகின்ற பக்தர்கள் மனங்கூடா வண்ணமாக செய்து வருகின்றார்கள். இந்த மகாபாரதத்தினை வந்து நான் முதலிலேயே படித்தது வந்து இந்த மகாபாரதத்தில் இருக்கின்ற முதலாவது காப்புச் செய்யுள், நீடாளி உலகத்து மறைநாளோடு ஐந்தென்று நிலை நிற்கவே. அதாவது இந்த நீண்ட சமுத்திரத்திலே வந்து இந்த நில உலகமானது எவ்வளவு காலம் இருக்குமோ அது மட்டும் இருப்பதற்கு தயா இருப்பதற்கு உரியதாக இருக்கின்றதாகிய இருக்கு ஜசுர் சாம அதர்வனம் என்று சொல்லப்படுகின்ற நான்கு வேதங்கள். அதாவது சிவபெருமானால் எங்களுடைய பரம்பொருளால் அருளப்பட்டது நான்கு வேதங்கள். இந்த வேதங்கள் என்றால் என்ன? மனிதன் வந்து நல்ல நிலையில இருக்க வேண்டும் என்று இருசிகள், அதாவது இருடிகள் மூலமாக மனித மானுடர்களுக்கு அருளப்பட்டது. இந்த வேதம் வந்து தேவநாகரம் என்று சொல்லப்படுகின்ற எழுத்திலே இருக்கின்றது, அதாவது சம்ஸ்கிருதம் என்று சொல்வார்கள். அந்த நாகரத்தில் இருக்கின்றபடினாலே எல்லோரும் வந்து இதனை படிப்பதற்கு கடினம். அதனால் நீடாளி உலகத்து மறுநாளுடைந்த நிலைக்கவே மா வாழாத தவவாமி முனிராசன் மாபாரதம் சொன்ன நாள். அதாவது தவத்திலே சிறிதும் குறைவில்லாதவராகிய அந்த வியாச பகவானானவர் மாபாரதம் சொல்ல தனது ஒற்றை தந்திரத்தினாலே விநாயகப் பெருமானானவர் மேருமலையை ஏடாகவும், அதாவது மேருமலையை ஏடாகவும் தனது ஒற்றை தந்தத்தை எழுத்தாணியாகவும் கொண்டு எழுதினார். இந்த ஐந்தாவது வேதமாக ஏன் இதனை ஏற்று சொல்லப்பட்டது என்றால், வேதங்கள் வந்து இறைவனுடைய மூச்சுக்காற்று என்று சொல்லப்படுது எங்களுடைய சமயத்தில். அதாவது சிவபெருமானுடைய மூச்சுக்காற்று என்று ஒன்று. அதனை நாம் பிடிப்பது கடினம். ஏனென்றால் நம்ம வந்து இந்த உலகத்தில் வந்து எவ்வளோ லௌகிக லௌகிக வாழ்க்கையில இருந்து கொண்டிருக்கின்றோம். நம்மளுக்கு சாதாரணமாகவே கிரகிக்கும் தன்மையானது மிகவும் தற்பொழுது இந்த காலத்தில் குன்றிக் கொண்டுதான் வருகின்றது. அதனை வெளி அதனை இன்னும் நெறிப்படுத்தும் முறமாக ஐந்தாவது வேதமாக இந்த மகாபாரத பாரா இதிகாசத்தினை அமைத்து அதனை தமிழிலே வில்லிபுத்தூர் ஆழ்வார் என்று சொல்லப்படுகின்றவராகிய வைஷ்ணவர் அவர்தான் இந்த மகாபாரதத்தில், அதாவது நாகரம் என்று சொல்லப்படுகின்ற முறையிலே, அதாவது சமஸ்கிருதத்திலே இருந்த இந்த மகாபாரதத்தினை வந்து தமிழிலே மொழிப்படுத்தினார். தமிழிலே மொழிப்படுத்தியவர்கள் மூன்று பேர். ஒன்று நல்லா பிள்ளையார் என்று சொல்லப்படுகின்றவர், நல்லா பிள்ளையார் பாரதம் பாரதம். அடுத்து வந்து பாரதம் பாடிய பெருந்தேவனார். இந்த மூன்று பேரும் த பாரதத்தை வந்து தமிழ்ல மொழிபெயர்த்திருக்காங்க. இது வந்து அதுல வந்து அந்த பாரதம் பாடிய பெருந்தேவனார் என்று சொல்லப்படுகின்றவருடைய அந்த பாரதமானது எங்களுக்கு கிடைக்கப்பெறவில்லை. ஏனென்றால் அந்த குமரிக்கண்டம் அந்த சொல்லுவார்கள் வந்து தாண்டது என்று, துவாரகைகள் அந்த இதுகள் தமிழ் இதுகள் அழிந்தது என்று, கடற்கோள் அனர்த்தத்தினால் வந்து குமரிக்கண்டம் ஒன்று இருந்தது, அந்த கண்டம் தாழ்ந்தது என்றும் அதனால் அழியப்பட்டதாக ஒரு செய்திகள் வருகின்றது. எங்களுக்கு இப்பொழுது முழுமையாக கிடைத்துக் கொண்டிருப்பது வில்லிபுத்தூரார் என்றவர் அருளிய மகாபாரதம். இது தமிழிலே இருக்கின்றது. இப்பொழுது ஏன் இந்த இதை எஞ்சி நாங்கள் பாடுறோம் என்று கேட்டால், சகோதரத்துவத்துக்கு இடையிலான மோதலால் ஏற்படுகின்ற பிரச்சனை ஒன்று இந்த சொல்லப்படுகிறது இந்த மகாபாரதத்தில். ஒரு மனிதன் எப்படி பிறந்தான் எப்படி இறந்தான் என்பதை மாத்திரம்தான் இந்த உலகம் பேசும். அடுத்தது வந்து அவன் எவ்வளவு செல்வங்கள் சேர்த்தாலும் அவன் அவன் போகும் வழியில் அவனுக்கு எது வரப்போகின்றது என்றால் தர்மம் மட்டும் என்றதையும் சொல்லுகிறது. அது மாத்திரமன்றி அநியாயமாக செல்வம் சேர்த்தவன் எப்படி அழிவான் என்றும், நியாயமாக செல்வம் சேர்க்காமல் இருந்தவன் இறுதி காலத்தில் எப்படி நன் நன்றாக வாழ்வான் என்றும், இந்த உலகத்திலே மிகவும் சிறந்தது பசி பசியால் வாடியோருக்கு உணவை கொடுக்க வேண்டும் என்கின்ற தன்மையினையும், சகோதரத்துவத்துக்குள் சண்டை மூண்டால் எவ்வாறு இருக்கும் என்கின்ற தன்மையினையும், அதே சகோதரர்கள் ஒன்றுபட்டு இருந்தால் இந்த எப்படி வாழ்வார்கள் என்ற தன்மையினையும், அது மாத்திரமன்றி இல்வாழ்க்கை முதற்கொண்டு இறக்கும் தருவாயில் ஒருவன் எப்படி இருக்க வேண்டும் என்கின்ற அனைத்து முறைகளையும் வந்து இந்த கதையிலே எங்களுக்கு மகாபாரதத்திலே வந்து தெளிவாக தமிழிலே வில்லிபுத்தூர் ஆழ்வார் சொல்லியிருக்கின்றார். இதை கதை அல்ல, அதாவது வந்து ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்கின்ற தன்மையினை இன்னொருவரை சுட்டிக்காட்டி நமக்கு புலப்படுத்துகின்ற, இப்படி வாழ்ந்தார்கள் அதனால் இவர்கள் இப்படி மாண்டார்கள், இப்படி வாழ்ந்தார்கள் அதனால் இவர்கள் இப்படி நன்றாக வாழ்ந்தார்கள் என்பதை காட்டுகின்ற தன்மைதான் இந்த இதி இதிகாசமாக காணப்படுகின்றது. அந்த வகையிலே இந்த மகாபாரத இதிகாசமானது மிகவும் போற்றத்தக்கது. அதாவது இதிலே வந்து ஸ்மிருதி கருத்துக்கள், அதாவது மார்க்கண்டேய ஸ்மிருதி, பராசர ஸ்மிருதி, வியாசர வியாச ஸ்மிருதி, மனுஸ்மிருதி என்று சொல்லப்படுகின்ற ஸ்மிருதிகள் மூலமாக தொகுக்கப்பட்ட சாரமாகவும், வேதங்களிலே ஆகம வேதங்களினாலும் ஆகமங்களினாலும் எடுத்து எடுக்கப்பட்ட சாரங்களினாலும் எல்லாம் வல்ல இறை சக்தி வாய்ந்த முனிவர்களுடைய கருத்துக்களாலும் இந்த மகாபாரத இதிகாசமானது மனித வாழ்க்கைக்கு மிகவும் அத்தியாவசியமாக படித்து பொருள் உணர்ந்து கொள்வதற்காக நாங்கள் இங்கு பாராயணம் செய்கின்றோம். இதனை கேட்கின்ற பொழுது ஒருவேளை தீயவனாக இருப்பவன் ஒருவேளை திருந்தலாம், நல்லவனாக இருப்பவன் மேலும் நல்லவனாக வாழ முயற்சி செய்யலாம். ஒருவேளை அவனால் எதற்கும் இயலாமல் இருந்தால் அவன் எப்படி வாழ்வான் என்பதையும் இந்த கதை சொல்லும். அதனாலே இந்த பாராயணத்தை நாங்கள் சொல்கின்றோம். வெறும் கதையாக இங்கு இல்லை, தத்துவ ரீதியாகவும் வரலாற்று ரீதியாகவும் சம்பிரதாய முறையா சம்பிரதாய ரீதியாகவும் இந்த ஆலயத்திலே இந்த மகாபாரத பாராயணத்தை நாங்கள் செய்து வருகின்றோம். சுருக்கமாக சொல்ல போனால் இந்த பாராயணத்தை நாங்கள் எப்படி செய்வோம் என்றால், ஒருவர் பாட ஒரு பாட்டினை பாட மற்றவர் வந்து அந்த பாட்டை வந்து பிரிப்பார். பிரிப்பார் என்று சொல்ல போனால் இலக்கண முறையில் வந்து பிரிப்பார்கள். நிறுத்தற்குறியீடு, எங்கு நிறுத்தற்குறியீடு வரும், கேள்விக்குறியீடு, அந்த இடத்திலே பிரிப்பார். அவர் பிரித்து சொல்ல பா பொருள் சொல்பவர் என்று இருப்பார். அவர் வந்து அந்த வரிக்குரிய பொருளை சொல்லி கொண்டு போவார். அதாவது பாட்டுக்கள் சொல்ல போனால் தமிழிலே இந்த மகாபாரத வில்லிபுத்தூர் ஆழ்வார் பாரதத்திலே வந்து தரவு கொச்ச கலிப்பா, சந்த கலிப்பா, கலிவன்பா, எண்சீர் கலிநடி ஆசிரியர் விருத்தம், அரசியர் கலிநடி என்று சொல்லப்படுகின்ற பண்டைய தமிழ் முறையிலே பா எழுதப்பட்ட பாக்கள் அந்த முறையிலே இருக்கும். பாட்டு பாடினால் உடனே விளங்காது. பழைய அந்த சங்க இலக்கியங்களில் இருக்கின்ற பாட்டுக்களை போன்றுதான் இருக்கும். அந்த பாட்டு பாடினால் விளங்காது. ஆகையினாலே பொருள் சொல்பவர் பிரித்து கொடுக்க, பிரித்து கொடுப்பவர் அந்த பாட்டினை பிரித்து கொடுக்க, பொருள் சொல்பவர் நம்மளுடைய நடைமுறை பேச்சு வழக்கில் அந்த பொருளினை திரு விரிவாக்கி எல்லோருக்கும் புரியும் வண்ணமாக சொல்லுவார். அந்த வகையிலே நாங்கள் இந்த ஆலயத்திலே வந்து இந்த மகாபாரத பாராயணத்தினை நான் ஏனைய சகோதரர்கள் ஏனைய பெரியவர்களும் இருக்கிறார்கள், அவர்கள் எல்லோரும் சேர்ந்து செய்து கொண்டு வருகின்றோம். நான் இந்த ஆலயத்திலே வந்து இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிலிருந்து இந்த மகாபாரத பாராயணத்திலே செய்து கொண்டு வருகின்றேன். மேலும் இந்த ஆலயத்தினுடைய சிறப்பை நாம் சொல்லப்போனால், இந்த ஆலயத்திலே வந்து மகாபாரதம் என்று சொல்லப்படுகின்ற இதிகாசத்தை ஒட்டி அனைத்து விதமான சடங்குகளும் நடைபெற்று கொண்டு வருகின்றது. அதாவது சுருக்கமாக சொல்லப்போனால் சுவாமி எழுந்தருளப்பண்ண, அதாவது கிருஷ்ணர் வந்து துவாரகையிலிருந்து அஸ்தினாபுரத்திற்கு வருகின்ற நிகழ்வு, அதனை அதனையொட்டி அன்று வந்து சுவாமி வந்து இங்கே எழுந்தருள்வார். அது மாத்திரமன்றி மகாபாரதத்திலே குறிப்பிடப்படுவதாகிய வனவாசம், அது அந்த வனவாசத்தின் நடைப பாராயணத்தில் இருப்பது போன்றில்லாமல் இங்கு அது ஒரு சம்பிரதாயமாகவே எல்லோரும் சேர்ந்து ஒரு காட்டிலே செல்வது போன்ற ஒரு சம்பிரதாயம் இங்கு இருக்கின்றது. அதாவது ஊர் எல்லைகளையெல்லாம் சென்று அண்ணன் தண்ணிகள் உண்ணாமல் அவர்கள் எவ்வாறு இருந்தார்களோ அந்த கந்தமூலாதிகளை உண்டு வாழ்ந்தது போன்று அவர்கள் இருவார்கள். அது அடுத்தது அர்ஜுனன தவநிலை, அதாவது சிவபெருமானை நோக்கி பாசுபதாசிரம் என்று சொல்லப்படுகின்ற அஸ்திரத்தினை பெறுவதற்காக தவம் செய்த நிகழ்வு, அது இங்கு தவநிலையாகவும், அடுத்ததாக தீக்குழி, அதாவது தீப்பாய்தல், அந்த நிகழ்வும் வந்து எல்லாம் வந்து இங்கு மகாபாரத பாராயணத்தை ஒட்டியே நடைபெறும். அந்த வகையிலே வந்து இந்த ஆலயத்தில் வந்து மூல பொருட்களாக என்று சொல்லப்போனால் அந்த முனிவரானவர் எங்களுடைய பூசாரியார் சொல்லியது போன்று மகாபாரத கையேடு, அம்மா ஸ்ரீ நாராயணமூர்த்தியினுடைய விக்கிரகங்கள், ஏனைய திருவுருவச் சிலைகளோடு இந்த படிக்கப்படுகின்ற மகாபாரத ஏட்டுடனும் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே இந்த ஆலயத்தினுடைய வரலாறான இருக்கின்றது. மேலும் இந்த ஆலயத்திலே இருக்கின்றதாகிய மூர்த்தியை பற்றி ஒரு விவரிக்கலாம் என்று நினைக்கின்றேன். திரௌபதி அம்மாள் என்று சொல்லுவார்கள். இவருடைய பேர்வானது பேரானது இயற்பெயரானது பாஞ்சாலி என்று சொல்வார்கள். இவர் அதாவது மானுட பெண்ணாக இவர் வந்து பிறக்க இல்லை. அதாவது வந்து எல்லோரும் வந்து யோனித்துவாரத்தின் வழியாக மானுடர்கள் எல்லாரும் பிறப்பார்கள். ஆனால் இந்த பெண்ணானவள் வந்து அக்கினியிலே உதித்தவள். அதே போன்று இறந்தது என்ற ஒரு அதாவது யோனித்துவாரத்தில் பிறந்தவர்கள் தான் இறப்பார்கள், கட்டை வைத்து எரிப்பார்கள். ஆனால் இந்த எங்களுடைய மூர்த்தியாக இருக்கின்ற மூலமூர்த்தியாக இருக்கின்ற இந்த தாயானவள் வந்து அக்கினியிலே பிறந்து அக்கினி ஜோதியோடே மேல் ஆகாசம் சென்றதாக எங்களுடைய இந்த இதிகாசமே கூறி இருக்கிறது. இவள் இப்பேற்பட்ட இந்த திரௌபதை தாயானவள் காளி சொரூபி என்று கூறப்படுகின்றது. அதாவது காளி தேவியினுடைய ஒரு அம்சம் என்றே கூறப்படுகின்றது. இதற்கு உதாரணமாக ஒரு கதையினை நான் சொல்ல விரும்புகின்றேன். யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அப்பொழுது மகாபாரத யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது பீமசேனனுக்கு ஒரு சந்தேகம் ஒன்று எழும்புகின்றது. அதாவது நடு நிசையில், அதாவது ராப்பொழுதில் இந்த திரௌபதி தேவியானவள் என்ன செய்கின்றாள் என்றால், யாரும் அறியாத வண்ணமாக ஒரே இராப்பொழுதிலே நடந்து கொண்டு எங்கேயாவது திரிவதற்கு போவாவாம். அப்பொழுது இவன் பீமசேனனானவன் இவள் எங்கே செல்கின்றாள் இவ்விடத்தை விட்டு என்று மிகவும் அவதானித்தவனாகி ஒரு நாள் என்ன செஞ்சான்னா, திரௌபதி அம்மாள் வந்து போய்கொண்டிருக்காமாம். அவ எங்கே போகிறான் என்றால், இந்த யுத்தம் செய்து கிடக்கின்ற பிணங்களை எல்லாம் குவித்து கிடந்தது. யுத்தம் செய்து கோடிக்கணக்கான மக்களும் தலைகள் சிதறிய வண்ணமாகவும் கால்கள் சிதறிய வண்ணமாகவும் அரைகுடை உடலோடும் கிடந்த அந்த பிணங்கள் இருக்கின்ற இடத்திற்கு சென்று கொண்டிருந்தாவாம். அதனை கண்ட அந்த பீமசேனன் உடனே அதனை மறைந்திருந்து மறைந்திருந்து பார்த்தான். அப்பொழுது நாய், நரி, பேய், கழுகு, அழகை என்று சொல்லப்படுகின்றதாகிய இராப்பொழுதிலே திரிகின்ற பேய்கள், பசாசு கூட்டங்கள், அது மாத்திரமன்றி நரிகள், தலையில்லா முண்டங்களாயிருக்கின்ற பசாச கணங்கள் என்று சொல்லப்படுகின்றவைக்கு உணவளித்துக் கொண்டு தான் சந்தோ சந்தோஷித்துக் கொண்டு திருநடனம் புரிந்து கொண்டு நின்றாளாம் அந்த இடத்திலே. அப்பேற்பட்ட அந்த சொரூபத்தினை கண்ட பீமசேனன் மறுநாள் மறுநாள் வந்து யுத்தகலத்திற்கு வரவில்லை. அப்பொழுது யுத்தகலத்திற்கு தருமமகாராசன் முதற்கொண்ட ஏனைய சகோதரர்கள் மூவரும் கண்ணபிரானும் வந்து நிற்கின்ற பொழுது தருமமகாராசனானவன் சகாதாவனிடத்தை கேட்கின்றார், ஏன் ஏனடா இன்னும் தம்பி வரவில்லை என்று. நான் கொண்டு பார்த்து கொண்டு வருகின்றேன் என்று சொல்லிக்கொண்டு சகாதேவனானவன் பீமசேனன் இருக்கின்ற பாசையிடமாக வந்தான். வந்த பொழுது என்ன இழுத்து மூடிக்கொண்டு இருக்கின்றார் பீமசேனன். உடனே அந்த மேலே இருக்கின்ற அந்த சால்வை இழுக்கின்ற பொழுது பீமசேனன், அதாவது மகாபாரதத்திலே மிகவும் பலம் வாய்ந்தவன், ஆயிரம் ஜானை பலம் வாய்ந்தவன் என்று சொல்லப்படுகின்ற பீமசேனன் பல்லானது அடிபடும் வண்ணமாக, உதடு உதடும் தளர தளறிய வண்ணமாகவும், உடம்பெல்லாம் காய்ச்சல், எழும்ப முடியாத காய்ச்சலாக, அதாவது ஐந்து யானைகளை இங்கால வலது கையில் ஐந்து யானை, இடது கையில் ஐந்து யானை கொன்று விசிறி எறியும் தன்மை பொருந்தியவனாம் பீமசேனன். அப்பேற்பட்ட பீமசேனன் அன்றைய தினம் அந்த தாயை பார்த்து காய்ச்சலிலே இருந்தான். அப்பொழுது கேட்கிறார் பீமசேனிடத்தை, நீ ஏன் துரோபதை செல்லும் இடமெல்லாம் சென்றாய் என்று கேட்க, ஏன் நான் அறியக்கூடாதா அவள் எங்கு செல்கிறான் என்றோடனே அதுக்கு சகாதேவன் சொல்கிறான் வந்து, அவள் வந்து நீ நினைப்பது போன்று மானுட பெண் அல்ல, அவள் வந்து காளி சொரூபி. அப்பேற்பட்ட சொரூபத்திலே இருந்து கொண்டு இந்த தாயானவள் இங்கு துரோப சாந்தமூர்த்தியாக இருந்து இந்த உலகத்தையும் இந்த பாண்டிருப்பு என்று சொல்லப்படுகின்ற கிராமத்தினை, இதனை அண்டிய கிராமத்தையும் இங்கு வருகின்ற பக்தர்களுக்கும், அது மாத்திரமின்றி இங்கே என்ன வேண்டுகோள் வைத்தாலும் அது கட்டாயம் நிறைவேறும். அது அனுபவமானது, அது எல்லோருக்கும் தெரிந்தது. அதிசயங்கள் அற்புதங்கள் எடுத்து சொன்னால் அது எண்ணிக்கையிலே அடங்கிவிடும். ஆனால் எமது ஆலயத்தில் நடைபெறுகின்ற அதிசயங்கள் அற்புதங்களை விவரிப்பது எங்களுக்கு அவ்வளவு சிறிதான காரியம் அல்ல. ஏனென்றால் இந்த ஆலயம் வந்து ஆண்டுக்கு ஒரு முறை நடந்து பயன்பெற்று வெளியிடங்களில், அதாவது யாழ்ப்பாணம், திருகோணமலை, சுருக்கமாக சொல்ல போனால் கண்டியிலிருந்து கூட இங்கே வந்து நல்ல பலன்களை பெற்று சென்றவர்கள் இருக்கிறார்கள், நான் அறிந்து இருக்கின்றேன். அப்பேற்பட்ட மகிமை நிறைந்த இந்த ஆலயத்தில் வந்து எல்லாரும் அறிந்திருக்க வேண்டும். இந்த வழிபாடுகளில் வந்து எல்லோரும் கலந்து கொண்டு பலன் பெற வேண்டும் என்று எல்லாம் வல்ல திரௌபதி அம்பிகையை நினைத்து உங்களுக்கு எல்லோருக்கும் வந்து அம்பாளுடைய அனுக்கிரகம் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இவ்வளவு நேரமும் ஆலயத்தின் தொன்மை மற்றும் பெருமைகளினை எடுத்து எம்பிய கோவர்த்தன சர்மா அவர்களுக்கும், ஆலயத்தின் பிரதான இரண்டாவது பூஜையர் விஜயன் அவர்களுக்கும், ஆலய நிர்வாக சபையினர் அவர்களுக்கும் வெற்றி மீடியா சார்பான மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.